என்ன சொல்லணும்? நாடு செழிக்க நல்ல மழை தா. சொல்லுங்க.
நாடு செழிக்க.
ஊர் செழிக்க உத்த மழை தா அப்படின்னு வேண்டணும். இலங்கையில பாருங்க மழை.
நீங்களும் உட்காருங்க.
இலங்கையில பாருங்க, மழை ரொம்ப பெஞ்சு.
இல்ல, இல்ல, வேணாம். இது பண்ணி போட முடியாது.
இலங்கை முழுவதும் அவ்வளவு வெள்ளமா, பயங்கர வெள்ளத்தை. அதனால என்ன பண்ணணும்? நாடு செழிப்பதற்கான மழையை மட்டும் பெய்யணும். இயற்கையை நம்மால கட்டுப்படுத்த முடியாது. அதனால எல்லாரும் மழையை கும்பிடுங்க. நாடு செழிக்க நல்ல மழை தா, ஊர் செழிக்க உத்த மழை தான்னு மழையை நல்லா வேண்டி கும்பிடுங்க. ஹரிஹி ஓம். ஹரிஹி ஓம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே. கூட பாடுங்க.
ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே.
ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் வேண்டும். ஆதியருணாச்சல அமர்ந்த பெருமாளே. இறைவன்கிட்ட என்ன வேண்டணும்னா, உன்னுடைய அருளை, ஆறு முகமான பொருளை தான் தான் வேண்டணும். அப்பா நல்ல அறிவு கொடு. ஏதாவது வேண்டணும்னு தோணுன்னா இறைவன்கிட்ட எல்லாரும் இன்புற்றிருக்கவே அல்லாமல் யான் வேறொன்றும் அறியேன் பராபரமே வேண்ட வேண்டியதான். ஹரிஹி ஓம். எல்லாரும் நல்லா மனவுருகி வயலூர் முருகனை தியானம் பண்ணுங்க, திருச்செந்தூர் முருகனை தியானம் பண்ணுங்க. ஆறுபடை வீடு உள்ள
உனக்கு கொடுக்கல.
கல்யாண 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 கல்யாண
நினைச்சேன் ஆனா இந்த வேலைலாம் செய்யறது.
பாலசுப்ரமணிய சுவாமினே நம ஸ்வாஹா.
போட்டுக்கிட்டியா? இல்ல, அவன் கையில கொடுத்தா அவங்க கையில அங்க நெய் கீமா இருக்கு, ஊத்திடுமேன்னு சொல்லிட்டு அவன் கையில கொடுத்தாங்க.
ஹரிஹி ஓம். எல்லாரும் முருகனை தியானம் பண்ணுங்க. ஆறுபடை வீடுகள் உள்ள முருகப்பெருமான தியானம் பண்ணுங்க. உமா கோமலஹஸ்தாப்ஜாம் சர்வாபதல்லாரகம் ரம்ய குண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்வதம் ஸ்ரீ வள்ளி தெய்வ சேனா சமேத கல்யாண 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 பாலசுப்ரமணிய சுவாமினே நம ஸ்வாஹா. நல்லா முருகப்பெருமானை தியானம் பண்ணுங்க. ஹரிஹி ஓம் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லுங்க. மழை பெய்யும் போது என்ன பண்ணணும்? மழையை பார்த்து கும்பிடணும். மழை பெய்யும் என்ன பண்ணணும்? மழையை பார்த்து கும்பிடணும். மழையை திட்டக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க? மழை பெஞ்சா மழையை திட்டுவாங்க.